Hi, welcome to Flower Valley Dr K Valliappan YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற விஷயம், இளையாற்றங்குடி ஒக்கூர் கைலாச விநாயகருக்கு இளங்குடியில் ஒரு உப கோவில் இருப்பது எத்துணை பேருக்கு தெரியும்? இப்போ இளங்குடி கும்பாபிஷேகத்துக்கு கமிட்டி மீட்டிங்க்கு போயிருந்த போது இளங்குடி அந்த கிராம ஆரம்பத்திலேயே ஒரு குளமும், வலது பக்கமாக ஒரு குளமும், ஒரு அழகான சிறிய கோவில், வேப்ப மரம் அரச மரம் சூழ்ந்த அந்த நிழலில் ஒரு அழகான சிறிய கோவில். உள்ளே போய் பார்த்தா கைலாச விநாயகர் அப்படின்னு பேர் போட்டிருக்கு. இளங்குடி கும்பாபிஷேகம் நடக்கும் அதே தேதியில் இந்த கோவிலுக்கும் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. இது இளங்குடிங்கிற ஐயனார் கோவில், பகச்சாலமூர்த்தி ஐயனார் கோவில் காரைக்குடியிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. அந்த ஐயனார் கோயில் இருக்க ஊரில் நகரத்தார்களின் 9 நகர கோவில்களில் தலையாய கோயிலான இளையாற்றக்குடி. தலையாய கோயில்னு நான் சொல்கிறதுக்கு ஒரு தனி காரணம் இருக்குது. அதை பின்னாடி வேற ஒரு வீடியோவில் பார்ப்போம். அந்த இளையாற்றங்குடி கிட்டத்தட்ட ஒரு 44 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது இளங்குடியிலிருந்து. இந்த ஐயனார் கோயில் இருக்கிற ஊரில் இளையாற்றக்குடி ஒக்கூருனுடைய கைலாச விநாயகருக்கு ஒரு உபகோவில் அமைந்திருக்கிறது. எனக்கு புதிய தகவல். இளையாற்றங்குடிக்கு காஞ்சி பெரியவர், மகா பெரியவான்னு சொல்லுவாங்க. அவர் வந்து இளையாற்றங்குடியில் வந்து இருந்து தங்கி அந்த பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணதெல்லாம் படங்களாகவும் செய்திகளாகவும் எல்லாருக்கும் தெரியும். அப்படி வருகிற போது காஞ்சி பெரியவர் முதல்ல இந்த கைலாச விநாயகர் கோயிலுக்கு இளங்குடிக்கு தான் வந்தாருங்கிறது வெளியில் இருக்கிற நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ இளங்குடி கும்பாபிஷேகம் 5ஆம் தேதி ஜூன் 2025 காலையில் 9 மணிலேருந்து 10:30 மணிக்குள்ளே நடக்க போகுது. அதற்கு சற்று முன்னால், அதாவது 8:35லேருந்து 9க்குள்ள இந்த கைலாச விநாயகருக்கான கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு இளங்குடி ஐயனார் கோவிலுக்கு கும்பாபிஷேகம். இந்த தகவலைத்தான் இந்த சிறிய வீடியோவில் சொல்ல முயற்சி பண்ணியிருக்கேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you very much.